எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to NSWE IAS ACADEMY. நீங்கள் TNPSC Group 4 examination எழுத போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கணும். வெறும் 499 ரூபா மட்டும்தான். அமௌண்ட்டுக்காக இது போடலை, நீங்கள் கிளியர் பண்ணணும், கிளியர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செலக்டடாக 2000 கொஸ்டின் குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, இம்பார்ட்டண்ட் என்னென்ன, பிவைக்கு என்னென்ன, இப்படி செலக்டடாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ 499 ருபீஸ் மட்டும்தான். 8778963630 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட், ஸோ கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா all over India home delivery இருக்குது. இந்தியா போஸ்ட் மூலம் தான் போடுறோம். உங்களுக்கு சேஃபாக ரீச் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து உட்காந்து நம்மளால் வந்து படிக்க முடியுமா, அதாவது எல்லாமே படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இருக்கிறதே ஒரு மாதம் தான் இருக்குது, வெறும் ஒரே ஒரு மாதம் தான். இப்போ உட்காந்து நம்மளால் வந்து எல்லாமே என்னென்னா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு எக்ஸாமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இப்போ இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சார் நான் ஆல்ரெடி படிச்சுட்ருக்கேன் சார், பட் பார்த்தீங்கன்னா சரியாக படிக்கலை, ஸோ ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த ஒரு மாதத்துக்கு கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ரொம்ப பெரிய முக்கியமான கேள்வி. அதே போல் சார் நான் ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டேன் சார், நான் இதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன், இப்படி யாராக இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற கொஷின்ஸ் சார் நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். ஸோ NSW fire set இதுதான் முக்கியம். 10 ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு கொடுப்பாங்க. அதில் உங்களால் வந்து 200க்கு 150 மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதோட குரூப் 4 டிரைவ் தருவாங்க, 2024க்கான டிரைவ் தருவாங்க. அதுலேயே உங்களுக்கு 2000 கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும், டெஸ்ட் சீரீஸ்க்கு யூஸ் பண்ணது. அதே போல் குரூப் 4 2022 to 23க்கான டிரைவ் தருவாங்க, அதில் ஒரு 2000 கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும். ஸோ அடிஷ்னலாக உங்களுக்கு 4000 கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் படிக்கிறத படிங்க, சைடு பை சைடு இது எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஒவ்வொரு செகண்டும் சார் நான் எதுவுமே படிக்கல சார், நான் எதுவுமே படிக்க போகிறத சும்மா போகிறேன், நீங்கள் எதுவுமே படிக்காமல் போகிறதுக்கு இந்த மெட்டீரியலாச்சும் படிச்சுட்டு போகலாம், அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ இது ஆல்ரெடி வந்து ஸ்டாக் முடிஞ்சிருச்சுங்க. 2 நாளாக ஸ்டாக்கே இல்லை எங்ககிட்ட. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கேட்ட எல்லாத்துக்குமே ஸ்டாக்ஸ் இல்லைன்னு தான் சொல்லிருந்தோம். ஸோ இன்றைக்கி தான் திரும்பி ஸ்டாக் போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ பேங்கிங் கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் NSWல. ஸோ அதற்கான ஒர்க்கு போயிட்டுருக்கு, தென் UPSCக்கான ஒர்க்கு போயிட்டுருக்கு. சரி ஓகே, நிறைய பேர் கேட்டனால திரும்பி அட்மின் வந்து லான்ச் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால தான் திரும்பி வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. 499 ரூபா பார்த்து உங்களோட எக்ஸாம்ஸ் இது பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இதோட ரேட்டே 1000 ரூபாங்க. 1000 ரூபாக்கு வாங்குறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அமௌண்ட்டு கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க 1000 ரூபா வாங்கலை.
NSW is always genuine and honest. ஓகேங்களா? 499 ரூபா. இந்த மெட்டீரியலோட வெயிட்டே உங்களுக்கு 1 கிலோவுக்கு மேலேங்க. சரிங்களா? இந்த மெட்டீரியல் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இது வந்து 1500 ரூவா போட்டாலும் வாங்குறதுக்கு இருக்காங்க. பட் 500 ரூவா பட்ஜெட் இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான். ஓகேங்களா? எல்லாத்தையுமே நான் என்னோடய நிலைமையிலிருந்து நினச்சி தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அமௌண்ட்டுக்காக கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ரூபா எடுத்து வச்சா கூட போதும். அமௌண்ட்டை பார்த்து இது பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வாங்கி வர இருக்கிற தேர்வு கிளியர் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா திரும்பி நமக்கு எப்போ எக்ஸாம் சொல்லி நமக்கு தெரியல. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ வர இருக்கிற எக்ஸாமே கிளியர் பண்ணுறது பாருங்கள். Thank you, all the best.